ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ராம் சீத்தா வீட்டில் உள்ள மரம் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? இது பாருங்க, மேலே பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இதுதான் அங்கே பாருங்கள் எத்தனை காய் கிடக்கு பாருங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். எவ்வளோ பெரிய காய் பாருங்கள். அங்கே பாருங்கள், இந்தா அப்படியே மேலே பாருங்கள் எவ்வளோ காய் கிடக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? ஏகப்பட்ட காய் நிறைய பறிச்சிட்டோம். இன்னும் பாருங்கள், இந்த பாருங்கள் பாருங்கள் நிறையா பறித்து சாப்பிட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ பெரிய காய் பாருங்கள். இந்த பாருங்கள் சூப்பராக. நம்ம அடுத்து பறிப்போம். பறிக்கிறத பாருங்கள் சூப்பராக. பாருங்கள் இந்த பழம் இப்படி பழுத்திருக்கு பாருங்கள், சூப்பராக பழுத்திருக்கா. மரத்துலே பறித்து வச்சு பழுக்க பழுக்க வைக்க வேண்டாங்க பாருங்கள். எந்த அணிலோ எந்த பறவைகளோ சேதப்படுத்தாது. அது வாட்டில் பழுக்கும், நம்ம பறித்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய பழம் இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம பறித்து காட்டுறோம் பாருங்கள். சூப்பர்.
தெரிய மாட்டேக்கி பழம் கரெக்டாக இலை மறைக்கி.
அதையும் எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், ரெண்டுமே பாருங்கள் மரத்திலே பழுத்திருக்கு. எந்த சேதமும் கிடையாது. குருவிகளோ அணிலோ எதுவுமே சேதப்படுத்தாது. பரு பறித்து பழுக்க வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அப்படிலாம் ஒன்றுமே செய்ய வேண்டாம். அங்கே பாருங்கள், என்ன அழகாக பாருங்கள், மரத்திலே பழுத்திருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி அமுங்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா பழுத்துருச்சு சூப்பராக. ஓகே, கொண்டாங்க பழம் வெட்டும். இந்த சாப்பிடுங்க. ஆ, சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கா? அடிச்சுக்கோங்க. ஹே.